ஜஸ்ட் ஃபார் 3 டேஸ் மட்டும் தான் ஆஃபர் இருக்க போதுங்க. ஸோ 27, 28, 29 இந்த 3 நாள் மட்டும் சூப்பரான ஒரு ஆஃபர், யாருமே கொடுக்காத ஆஃபர் கொடுக்க போறாங்க. ஸோ நீங்க 1000 ருபீஸ்க்கு பர்ச்சேஸ் பண்ணிட்டு அந்த கூப்பனை கொடுத்தீங்கன்னா நீங்க வெறும் 500 ரூபாய் மட்டும் பில்லிங் பண்ணாலே போதும். இந்த ஆஃபர் யாருமே கொடுக்க மாட்டாங்க, எங்கேயுமே இந்த ஆஃபர் கிடைக்காது, மிஸ் பண்ணிடாதீங்க. டிஷ்யூலே பிரைடல் கலெக்ஷனுங்க, செம்ம சூப்பரா இருக்கு. பட்டு சாரீஸ்க்குனே பாத்தீங்கன்னா தனி செக்ஷன் இருக்கு. உங்களுக்கு மார்க்கெட்டுக்கு புதுசா வர கலெக்ஷன்ஸ் எல்லாமே நம்ம வேலவன் சில்க்ஸ் அண்ட் ரெடிமேட்ஸ்ல உங்களுக்கு அவைலபிளா இருக்கும். கிட்ஸ்ல இருந்து அடல்ட் வரைக்குமே நீங்க யூஸ் பண்ணிக்கலாம். இதெல்லாமே செம சூப்பர் கலெக்ஷன்ஸுங்க, செம பிரீமியமான குவாலிட்டியில கொடுத்துருக்காங்க. ரொம்ப அழகா இருக்கு. பார்ட்டி வேர்க்கு எல்லாமே போட்டீங்கன்னா அவ்வளவு அழகா இருக்கும். நல்ல ஒரு பிரீமியம் லுக்ல கொடுத்துருக்காங்க. இந்த மாதிரி நீங்க வெஸ்டர்ன்ல பாத்திருக்கீங்க அப்படின்னா கூட வெஸ்டர்ன் கலெக்ஷன்ஸ் உங்களுக்கு தனி செக்ஷன் வச்சிருக்காங்க. உங்களுக்கு டெய்லியுமே பாத்தீங்கன்னா ஸ்டாக் அப்டேட்டடா வந்துட்டு இருக்குது. இப்போ இங்க இருக்கிற எல்லாமே பாத்தீங்கன்னா ஜென்ஸ்க்கான ஷர்ட் கலெக்ஷன்ஸ் தான். உங்களுக்கு பிரீமியமா இன்னும் பாக்ஸ் கலெக்ஷன்ஸ் வேணும் அப்படின்னா கூட உங்களுக்கு வச்சிருக்காங்க. ஸோ இந்த செக்ஷன் ஃபுல்லுமே பாத்தீங்கன்னா ஜென்ஸ்க்கான கலெக்ஷன்ஸ் தான். இப்போ பிரைசிங்கும் பாத்தீங்கன்னா நீங்க மத்த பக்கம் கம்பேர் பண்ணும்போது இங்க உங்களுக்கு பெஸ்டா தான் கொடுத்துருக்காங்க. இவ்வளவு ரஷ்ஷா இருக்குன்ட்டு செம்ம கூட்டம் இருக்கு. மினிமம் ஒரு 1000 ருபீஸ்க்கு பில்லிங் பண்றீங்க அப்படின்னா அந்த கூப்பனை வச்சு 500 ரூபாய் உங்களுக்கு அப்பவே இன்ஸ்டன்டா டிஸ்கவுண்ட் கொடுத்துருவாங்க. நீங்க hello friends, welcome to Coimbatore Ponnu Vanthachu. So இன்னைக்கு நம்ம எங்க இருக்கோம் அப்படின்னு பாத்தீங்கன்னா நம்ம வேலவன் சில்க்ஸ் அண்ட் ரெடிமேட்ஸ்ல தாங்க. ஸோ ஆல்ரெடி பாத்தீங்கன்னா செம்ம ரஷ். இன்னைக்கு தான் ஓப்பனிங், விநாயகர் சதுர்த்தி அன்னைக்கு தான் பாத்தீங்கன்னா ஓப்பனிங்கே பண்ணிருக்காங்க. ஸோ ஆல்ரெடி பாத்தீங்கன்னா நிறைய ஆஃபர்ஸ் கொடுத்துருக்கனால உங்களுக்கு ஏகப்பட்ட கஸ்டமர்ஸ் வந்து பர்ச்சேஸ் பண்ணிட்டு இருக்காங்க. ஸோ நீங்களும் மிஸ் பண்ணிடாதீங்க. ஜஸ்ட் ஃபார் 3 டேஸ் மட்டும் தான் ஆஃபர் இருக்க போதுங்க. ஸோ 27, 28, 29 இந்த 3 நாள் மட்டும் சூப்பரான ஒரு ஆஃபர், யாருமே கொடுக்காத ஆஃபர் கொடுக்க போறாங்க. ஸோ என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா நீங்க வந்து ஒரு மினிமம் ஒரு 1000 ரூபாய்க்கு பர்ச்சேஸ் பண்ணாலே போதும். உங்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா ஒரு கூப்பன் கொடுப்பாங்க. ஸோ அந்த கூப்பன் 500 ரூபாய் வர்த்துள்ள கூப்பன். ஸோ நீங்க 1000 ருபீஸ்க்கு பர்ச்சேஸ் பண்ணிட்டு அந்த கூப்பனை கொடுத்தீங்கன்னா நீங்க வெறும் 500 ரூபாய் மட்டும் பில்லிங் பண்ணாலே போதும். இந்த ஆஃபர் யாருமே கொடுக்க மாட்டாங்க, எங்கேயுமே இந்த ஆஃபர் கிடைக்காது, மிஸ் பண்ணிடாதீங்க. பட் இந்த கூப்பன் வாங்கணும்னா எப்படி வாங்கணும் அப்படின்னு பாத்தீங்கன்னா நீங்க மார்னிங் 7 o'clock பாத்தீங்கன்னா ஷாப் விசிட் பண்ணுங்க. ஸோ ஷாப்புக்கு வந்தீங்கன்னா நீங்க கூப்பன் வாங்கிக்கலாம். ஸோ அந்த கூப்பனை வச்சு நீங்க பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். பட் ஆனா அன்னைக்கு இப்போ 28ஆம் தேதி கூப்பன் வாங்குறீங்கன்னா அதே நாள் மட்டும்தான் நீங்க அந்த கூப்பன் யூஸ் பண்ண முடியும். நெக்ஸ்ட் டே நீங்க யூஸ் பண்ண முடியாது. ஸோ நான் அதையும் தெளிவா சொல்லிடுறேன். ஸோ நம்ம வேலவன் சில்க்ஸ் அண்ட் ரெடிமேட்ஸ் எங்க லொக்கேட்டா இருக்கு அப்படின்னு பாத்தீங்கன்னா நம்ம கோயம்புத்தூர்ல சூலூர்ல உங்களுக்கு பழைய பஸ் ஸ்டாண்டுக்கும் புது பஸ் ஸ்டாண்டுக்கும் சென்டரா தான் பாத்தீங்கன்னா நம்ம வேலவன் சில்க்ஸ் அண்ட் ரெடிமேட்ஸ் வந்து லொக்கேட்டா இருக்கு. ஸோ இந்த ஆஃபரை மிஸ் பண்ணிடாதீங்க. ஸோ இன்னைக்கு வந்து 27, 28, 29 இந்த 2 நாள் மிஸ் பண்ணாம யூஸ் பண்ணிக்கோங்க. நான் சொன்ன மாதிரி கூப்பன் வாங்கணும் அப்படின்னா மார்னிங் 7 o'clock வந்துடணும். ஸோ ஒருத்தங்களுக்கு ஒரு கூப்பன் கொடுப்பாங்க. அந்த 500 ரூபாய் ஒருத்துள்ள கூப்பன் வாங்கிட்டு நீங்க மினிமம் 1000 ரூபாய் பில்லிங் பண்ணாலே போதும். உங்களுக்கு 500 லெஸ் பண்ணிட்டு பேலன்ஸ் நீங்க 500 மட்டும் பே பண்ணாலே போதுங்க. இந்த மாதிரி ஆஃபர் யாரும் கொடுத்ததுல மிஸ் பண்ணிடாதீங்க, நியூ ஷாப் அப்படிங்கனால. ஸோ வீடியோக்குள்ள போறதுக்கு முன்னாடி என்ன சேனலை சப்ஸ்கிரைப் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, பக்கத்துல பெல் ஐக்கானையும் பிரஸ் பண்ணிக்கோங்க. வாங்க வீடியோக்குள்ள போலாம். ஸோ அப்படியே நீங்க உள்ள வரீங்க அப்படின்னா உங்களுக்கு சாரி, சில்க் சாரி, பட்டு சாரீஸ்க்குனே இது பாத்தீங்கன்னா தனியா ஒரு செக்ஷன் வச்சிருக்காங்க. ஸோ இங்க வந்தீங்கன்னா உங்களுக்கு பிரீமியமான கலெக்ஷன்ஸ் எல்லாமே இருக்கும்.
ஸோ இங்க பாத்தீங்கன்னா ஃபுல்லா சில்க்ஸ் வச்சிருக்காங்க. ஸோ உங்களுக்கு வந்து எந்த மாதிரி சில்க் சாரீஸ் வேணும்னு நீங்க விரும்புறீங்களோ அது எல்லாமே உங்களுக்கு அவைலபிளா இருக்கு. ஸோ மினிமம்ல இருந்து பாத்தீங்கன்னா வச்சிருக்காங்க. வந்து பாத்தீங்கன்னா இந்த மாதிரி உங்களுக்கு ஸ்டோன் ஒர்க்ல வேணும் அப்படின்னா கூட ஸ்டோன் ஒர்க்ல பட்டு சாரீஸ் வச்சிருக்காங்க. இது பாருங்க, செம கான்ட்ராஸ்ட் கலருங்க. இதெல்லாம் கண்டிப்பா உங்களுக்கு கிடைக்காது. நல்ல ஒரு கான்ட்ராஸ்ட் பிளவுஸ் அண்ட் பல்லு கொடுத்துருக்காங்க. ஸோ அதுலயுமே பாத்தீங்கன்னா உங்களுக்கு இன்னும் அழகான டபுள் ஷேட் டியூயல்ல உங்களுக்கு கொடுத்துருக்காங்க. கலர் ஆப்ஷன்ஸ் ஏகப்பட்டது இருக்குங்க. இப்போ உங்களுக்கு மார்க்கெட்டுக்கு புதுசா வர கலெக்ஷன்ஸ் எல்லாமே நம்ம வேலவன் சில்க்ஸ் அண்ட் ரெடிமேட்ஸ்ல உங்களுக்கு அவைலபிளா இருக்கும். இதெல்லாம் பாருங்க, நல்ல ஒரு சாஃப்ட் சில்க்ல உங்களுக்கு கொடுத்துருக்காங்க. ரொம்ப அழகா இருக்கு. இதுலயுமே இந்த மாடல் எல்லாம் பாக்குறீங்கன்னா ரொம்ப லெஸ் வெயிட்ல இருக்கும் உங்களுக்கு கலெக்ஷன்ஸ். பட் கட்டுறதுக்கு ரொம்ப நல்லா இருக்கும். ஸோ இந்த மாதிரி ஐவரி பேஸ்ல பாக்குறீங்க, இப்போ ஓணம் ஃபங்க்ஷன் வருது இல்லைங்களா, ஸோ அதுக்கான கலெக்ஷன்ஸ் உங்களுக்கு வச்சிருக்காங்க. ஸோ இந்த மாதிரி நல்ல ஒரு காட்டன்ல உங்களுக்கு அதுவும் சில்க்ல உங்களுக்கு செக் டைப்ல கொடுத்துருக்காங்க. இதுலயே உங்களுக்கு கலர் ஆப்ஷன்ஸ் இருக்கு பாருங்க. இதெல்லாம் ரொம்ப பிரீமியமா இருக்கும். ஸோ ரேட்டும் பாத்தீங்கன்னா உங்களுக்கு ரொம்ப பட்ஜெட் ஃப்ரெண்ட்லியா கொடுத்துருக்காங்க. இதெல்லாம் பாருங்க, உங்களுக்கு டிஷ்யூ சில்க்ல செம சூப்பரா இருக்கு. ஸோ இந்த செக்ஷன் ஃபுல்லுமே இருக்கு. ஆல்ரெடி பாருங்க எவ்வளவு ரஷ்ஷா இருக்குன்ட்டு, செம கூட்டம் இருக்கு. ஸோ அந்த கூப்பன் நீங்க மிஸ் பண்ணாம இந்த 2 டேஸ்க்கு இந்த ஆஃபரையும் யூஸ் பண்ணிக்கோங்க. ஸோ இதெல்லாமே பாருங்க, உங்களுக்கு டிஷ்யூலேயே பிரைடல் கலெக்ஷனுங்க, செம்ம சூப்பரா இருக்கு. இதெல்லாமே உங்களுக்கு பேஸ்டல் கலர்ஸ்ல கொடுத்துருக்காங்க. ஸோ அதுலயுமே நல்ல ஒரு கோல்ட் ஷேட்ல வேணும் அப்படின்னா கூட இந்த மாதிரி கோல்ட் ஷேட்ல இருக்கு. ஸோ இந்த மாதிரி ஃப்ளோரல்ல வேணும் அப்படின்னா கூட இதெல்லாம் பாருங்க, ஒரு 10,000 30,000 அந்த மாதிரி டிசைன்ஸ் எல்லாமே உங்களுக்கு கொடுத்துருக்காங்க. ரொம்ப அழகா இருக்கு. பட்டு சாரீஸ்க்குனே பாத்தீங்கன்னா தனி செக்ஷன் இருக்கு. இதெல்லாமே பாத்தீங்கன்னா உங்களுக்கு நல்ல ஒரு கான்ட்ராஸ்ட் உங்களுக்கு கொடுத்துருக்காங்க. பல்லுவும் பார்டரும் எல்லாமே அழகா இருக்குங்க. ஸோ இந்த மாடல் எல்லாமே பாருங்க, செம சூப்பரா இருக்கு. ரொம்ப பிரீமியமா வச்சிருக்காங்க. ஸோ சாஃப்ட் சில்க்ல பாக்குறீங்க அப்படின்னா கூட அந்த மாதிரி கலெக்ஷன்ஸும் உங்களுக்கு அவைலபிளா இருக்கு. ஸோ இந்த லைன் ஃபுல்லுமே பாத்தீங்கன்னா பட்டு சாரீஸ் தான். ஸோ சில்க் சாரீஸ் தான் பாத்தீங்கன்னா உங்களுக்கு ஃபுல்லா வச்சிருக்காங்க. ஸோ இது பாருங்க. ஸோ இதுவுமே பாத்தீங்கன்னா நல்ல ஒரு ட்ரெடிஷ்னல் லுக்ல உங்களுக்கு கொடுத்துருக்காங்க பாருங்க. கட்டினா செம சூப்பரா இருக்கும். ஸோ இதுலயுமே பாத்துட்டீங்கன்னா இந்த மாதிரி உங்களுக்கு த்ரெட் ஒர்க்ல கொடுத்துருக்காங்க. இது ரொம்ப அழகா இருக்குங்க. ஸோ கலர் ஆப்ஷன்ஸ் ஏகப்பட்டது இருக்கு. ஸோ இந்த மாடல் எல்லாம் பாக்குறீங்க அப்படின்னா உங்களுக்கு பாருங்க, இது வந்து உங்களுக்கு கிரீன் டைப், கிரீன் வந்து பல்லுவும் பிளவுஸும் கொடுத்துருக்காங்க. ரொம்ப அழகா இருக்கும். கட்டினீங்கன்னா அப்படியே உங்களுக்கு பயங்கர சாஃப்டா இருக்கும். ஸோ இந்த லைன் ஃபுல்லுமே பாத்தீங்கன்னா உங்களுக்கு சில்க் சாரீஸ், பட்டு சாரீஸ் எல்லாமே வச்சிருக்காங்க. ஸோ நீங்க டேரக்டா விசிட் பண்ணுங்க. அந்த கூப்பன் ஆஃபரையும் மிஸ் பண்ணிடாதீங்க. இங்க இருக்கிற எல்லாமே பாத்தீங்கன்னா கிட்ஸ் வேர் கலெக்ஷன்ஸுங்க. இதெல்லாம் பாருங்க, செம பிரீமியமான குவாலிட்டியில கொடுத்துருக்காங்க. ரொம்ப அழகா இருக்கு. ஸோ ஃபேப்ரிக் குவாலிட்டி சூப்பரா இருக்கு. ஸோ இதுல நீங்க பாக்குறீங்க அப்படின்னா கூட நல்ல ஒரு பஃப் ஸ்லீவ்ல கொடுத்துருக்காங்க. ஸோ இந்த மாதிரி மாடல் இருக்கு உங்களுக்கு. நியூ பார்ன்ல இருந்தே பாத்தீங்கன்னா எல்லா கிட்ஸ்க்கும் கொடுத்துருக்காங்க. இதெல்லாமே பிராண்டட் பீசஸ். ஸோ இதெல்லாம் கோட் மாடல்ல உங்களுக்கு கொடுத்துருக்காங்க. அட்டாச்சு கோட் வந்துரும். ஸோ எல்லாமே பாருங்க, ரொம்ப அழகா இருக்கு. ஸோ கலர் ஆப்ஷன்ஸ் இருக்கு உங்களுக்கு, ஏஜ் வைஸும் வச்சிருக்காங்க. ஸோ அப்படியே இந்த செக்ஷன் வரீங்க அப்படின்னா உங்களுக்கு ஃபுல்லுமே பாத்தீங்கன்னா கிட்ஸ்க்கான கலெக்ஷன்ஸ் தான் கொடுத்துருக்காங்க. ஸோ இதுவுமே பாருங்க, இந்த ஜிம்மி சூ ஃபேப்ரிக் இருக்கு இல்லையா, அதுல வந்து உங்களுக்கு கிட்ஸ்க்கான கலெக்ஷன்ஸ் வச்சிருக்காங்க. ஸோ இப்போ நீங்க வந்து பில்லிங்க்கு ஒரு மினிமம் 1000 ரூபாய், 1000 ரூபாய் நீங்க பில்லிங் பண்ணாலே அந்த கூப்பனை வச்சு நீங்க லெஸ் பண்ணி ஜஸ்ட் 500 கொடுத்தாலே போதுங்க. இங்க இருக்கிற எல்லாமே பாருங்க, பாக்ஸ் கலெக்ஷன்ஸ் தான். ஃபுல் பீசஸ் பாத்தீங்கன்னா வந்திருக்கு.
ஸோ இந்த மாதிரி நிறைய இருக்கு. இங்க இருக்கிறது எல்லாமே பாத்தீங்கன்னா leggings, ankle fit, bottom wear எல்லாமே உங்களுக்கு வச்சிருக்காங்க. ஸோ அதுலயும் உங்களுக்கு ப்ரீமியம் குவாலிட்டி வரைக்குமே இருக்குங்க. சைஸ் வரையும் இருக்கு. ஸோ ஷால்ஸ் எல்லாமே பாருங்க, நிறைய கலர் ஆப்ஷன்ஸ் இருக்குங்க. அது மட்டும் இல்லாம கீழே இருக்க ஷால்ஸ் எல்லாமே பாத்தீங்கன்னா பார்ட்டி வேர் கலெக்ஷன்ஸ் யூஸ் பண்ற மாதிரி ஷால்ஸ் கொடுத்துருக்காங்க. ஸோ இதுல ஏகப்பட்ட டிசைன்ஸும் மாடல்ஸும் உங்களுக்கு வச்சிருக்காங்க. ஸோ எல்லாமே பாருங்க, செம்ம சூப்பர் குவாலிட்டியில இருக்கும். உங்களுக்கு சும்மா ஒரு ஒன்று மட்டும் ஓப்பன் பண்ணி காட்டுறேன். இதெல்லாமே நீங்க வந்து ஒரு பார்ட்டி வேர்க்கு எல்லாமே போட்டீங்கன்னா அவ்வளோ அழகா இருக்கும். நல்ல ஒரு ப்ரீமியம் லுக்ல கொடுத்துருக்காங்க. இந்த மாதிரி செப்பரேட்டா ஷால்ஸ் வேணாலும் உங்களுக்கு வச்சிருக்காங்க. ஸோ இல்ல இந்த மாதிரி காட்டன் ஷால்ஸ் வேணும் அப்படின்னா கூட அதுவும் உங்களுக்கு அவைலபிளா இருக்கு. உங்களுக்கு லெஹங்காஸ் பாக்குறீங்க அப்படின்னா கூட இந்த மாதிரி ட்ரெடிஷ்னல் லுக்ல லெஹங்காஸ் இருக்குங்க. ஸோ அதுலயுமே வித் பெல்ட் எல்லாமே அப்படியே உங்களுக்கு செட்டா வந்துரும். ஸோ இந்த செட்ல பாத்தீங்கன்னா பிளவுஸ், ஸ்கர்ட், ஸோ இந்த மாதிரி ஃபுல் செட்டோட வந்துரும். ஸோ இதுலயே உங்களுக்கு கலர் ஆப்ஷன்ஸ் இருக்கு. எந்த கலர்ஸ் வேணும்னாலும் நீங்க எடுத்துக்கலாம். ஸோ அதோட கேட்லாக்ஸ் முதல் கொண்டு இருக்கு. அது மட்டும் இல்லாம இந்த மாதிரி ஃப்ராக், பார்ட்டி வேர் ஃப்ராக்ஸ் எல்லாம் பாக்குறீங்க அப்படின்னா கூட இதுவும் அவைலபிளா இருக்குங்க. கிட்ஸ்ல இருந்து அடல்ட் வரைக்குமே நீங்க யூஸ் பண்ணிக்கலாம். இதெல்லாமே செம சூப்பர் கலெக்ஷன்ஸுங்க. ஏகப்பட்ட டிசைன்ஸ் உங்களுக்கு வந்திருக்கு. நம்ம வேலவன் சில்க்ஸ் அண்ட் ரெடிமேட்ஸ்ல இந்த கலெக்ஷன்ஸ் எல்லாமே பாக்குறோம். அப்படியே இங்க இருக்கிறது எல்லாமே பாத்தீங்கன்னா குர்த்தி செக்ஷன்ஸ் தான். ஆக்சுவலா நம்ம இந்த 3 பீஸ் செட்ஸ் எல்லாம் யூஸ் பண்ணுவோம் இல்லைங்களா, பேண்ட், பாட்டம், ஷால் அந்த மாதிரி செட் கொடுத்துருக்காங்க. ஸோ இது பாருங்க, நான் உங்களுக்கு ஒரு பீஸ் மட்டும் ஓப்பன் பண்ணி காட்டுறேன். ஏன்னா இப்போ ஷாப் வந்து செம ரஷ்ஷா இருக்குங்க. நான் பர்டிகுலரா கலெக்ஷன்ஸ் என்னால காட்ட முடியல. நான் உங்களுக்கு அப்படியே ஓவராலா காட்டிடுறேன். நீங்க டேரக்டா விசிட் பண்ணுங்க ஷாப்பை. இது வந்து பாருங்க. ஸோ இந்த மாதிரி ஷாலு, டாப்பு, அதுக்கப்புறம் பாட்டம் அப்படியே உங்களுக்கு செட்டா வந்துரும். ரொம்ப அழகா இருக்கு. ஸோ இந்த மாதிரி 3 பீஸ் செட் கலெக்ஷன்ஸும் நிறைய வச்சிருக்காங்க. இல்ல தனியா வேணும் அப்படின்னா கூட நீங்க செப்பரேட்டா குர்த்திஸ் மட்டும் நீங்க எடுத்துக்கலாம். இந்த மாதிரி நீங்க வெஸ்டர்ன்ல பாத்துருக்கீங்க அப்படின்னா கூட வெஸ்டர்ன் கலெக்ஷன்ஸ் உங்களுக்கு தனி செக்ஷன் வச்சிருக்காங்க. அது மட்டும் இல்லாம நீங்க ட்ரெடிஷ்னல் வேர்ல நீங்க பாக்குறீங்க அப்படின்னா கூட அதுவும் இருக்குங்க. இந்த மாதிரி ஸ்டோன் ஒர்க்ஸ்ல பாக்குறீங்க, கிராண்டா வேணும் அப்படின்னா கூட உங்களுக்கு வச்சிருக்காங்க. ஸ்லீவ்ல எல்லாமே நல்ல ஒர்க் கூட கொடுத்துருக்காங்க. ஸோ இங்க இருக்கிறது ஃபுல்லுமே பாத்தீங்கன்னா உங்களுக்கு ஸ்டோன் ஒர்க் கலெக்ஷன்ஸ் தான். நல்ல கிராண்டான குர்த்திஸ் எல்லாமே உங்களுக்கு அவைலபிளா இருக்கு. நெக்ஸ்ட் வந்து பாத்தீங்கன்னா நியூ பார்ன் பேபிஸ்க்குல இருந்து உங்களுக்கு கிட்ஸ் பாய்ஸ்க்கான கலெக்ஷன்ஸ் எல்லாமே உங்களுக்கு அவைலபிளா இருக்கு. ஸோ இந்த மாதிரி T shirt set, trouser shirts பாக்குறீங்க அப்படின்னா கூட இதுவும் வச்சிருக்காங்க. ஸோ இந்த மாதிரி அப்படியே உங்களுக்கு செட்டா வந்துருங்க. இதுவும் நல்லா உங்களுக்கு ப்ரீமியம் குவாலிட்டியில கொடுத்துருக்காங்க. ஸோ இது ஃபுல்லுமே பாத்தீங்கன்னா இந்த லைன்ல இருக்கு. ஸோ இதெல்லாமே நியூ பார்னோட கலெக்ஷன்ஸ். அது மட்டும் இல்லாம ஜீன்ஸ், அதுக்கப்புறம் உங்களுக்கு கிட்ஸுக்கான ஜீன்ஸ் எல்லாம் பாக்குறீங்க அப்படின்னா கூட அதுவும் வச்சிருக்காங்க. செப்பரேட்டா வேணும் அப்படின்னா கூட அதுவும் உங்களுக்கு அவைலபிளா இருக்கு. ஸோ இந்த லைன் ஃபுல்லுமே பாத்தீங்கன்னா நம்ம அடுத்து பார்க்க போறது ஜென்ஸ்க்கான கலெக்ஷன்ஸ் தான். ஸோ ஷர்ட்ஸும் பாத்தீங்கன்னா இதெல்லாமே பாருங்க, உங்களுக்கு ஷர்ட்ஸ் தான். ஸோ ரொம்ப அழகா இருக்குங்க, நிறைய இருக்கு. ப்ரைசிங்கும் பாத்தீங்கன்னா நீங்க மத்த பக்கம் கம்பேர் பண்ணும்போது இங்க உங்களுக்கு பெஸ்டா தான் கொடுத்துருக்காங்க. ஸோ இங்க இருக்கிற எல்லாமே பாத்தீங்கன்னா பாக்ஸ் கலெக்ஷன்ஸ். ஆக்சுவலா இப்பதான் பாத்தீங்கன்னா ஷாப் ஓப்பனிங் அப்படிங்கறனால இன்னும் ஃபுல் ஃபினிஷ் ஆகல. ஸ்டாக்ஸ் பாத்தீங்கன்னா ஃபுல்லா இருக்கு. உங்களுக்கு டெய்லியுமே பாத்தீங்கன்னா ஸ்டாக் அப்டேட்டடா வந்துட்டு இருக்குது. பாக்குறது எல்லாமே ஃபுல்லா ஸ்டாக்ஸ் தான் உங்களுக்கு.
ஸோ அதனால நீங்க டேரக்டா வாங்க. ஸோ இங்க இருக்கிறது எல்லாமே பாத்தீங்கன்னா கிட்ஸ் பாய்ஸ்க்கான கலெக்ஷன்ஸ் தான். ஸோ இதுலயும் பாத்தீங்கன்னா உங்களுக்கு ஃபுல் செட் வச்சிருக்காங்க. ஸோ இந்த மாதிரி நீங்க செட்டா பாக்குறீங்க அப்படின்னா கூட உங்களுக்கு ஷர்ட் பாட்டம் உங்களுக்கு இருக்கு. ஸோ இந்த மாதிரி கார்கோஸ் மாடல்ல உங்களுக்கு கொடுத்துருக்காங்க. இதுவும் நீங்க எடுத்துக்கலாம். ஸோ இங்க அப்படியே இங்க எல்லாமே பாத்துட்டீங்கன்னா உங்களுக்கு இன்னர் வேர் கலெக்ஷன்ஸ் வச்சிருக்காங்க. ஸோ இன்னர் வேர் ஜென்ஸ்க்கான இன்னர் வேர்ஸ் இருக்கு. அது மட்டும் இல்லாம ஸோ இங்க எல்லாமே பாத்தீங்கன்னா டவல் கலெக்ஷன்ஸ், வேஷ்டி இருக்கு. ஸோ லுங்கி வச்சிருக்காங்க. ஒயிட் வேஷ்டி வேணும்னாலும் இருக்கு. இங்க எல்லாமே டவல்ஸ் வச்சிருக்காங்க. ஸோ வேஷ்டிலேயே பாத்தீங்கன்னா கலர் வேஷ்டியும் உங்களுக்கு அவைலபிளா இருக்குங்க. ஸோ அப்படியே இந்த பக்கம் வந்துட்டீங்கன்னா உங்களுக்கு ஜென்ஸ்க்கான கலெக்ஷன் இது ஃபுல்லுமே பாத்தீங்கன்னா ஜென்ஸ்க்குன்னு தனியா கொடுத்துருக்காங்க. ஸோ நான் சொன்ன மாதிரி இதுவும் அப்படிதான். இங்க ஃபுல்லுமே ஸ்டாக்ஸ் வச்சிருக்காங்க. ஸோ இப்பதான் வந்து ஒன்னொன்னு அரேஞ்ச் பண்ணிட்டு இருக்காங்க. நீங்க பாத்தீங்கன்னாலே தெரியும், ஏன்னா டைம் அந்த அளவுக்கு இல்ல. ஸோ இங்க இருக்கிற எல்லாமே பாத்தீங்கன்னா ஜென்ஸ்க்கான ஷர்ட் கலெக்ஷன்ஸ் தான். ஸோ ஒவ்வொன்றும் சூப்பராக இருக்கும். ஸோ இந்த மாதிரி பிளைனில் பார்த்துட்டு இருக்கீங்க அப்படின்னா கூட நல்ல ஒரு சாஃப்டான ஃபேப்ரிக்ல உங்களுக்கு கொடுத்துருக்காங்க. ஸோ உங்களுக்கு அதுலேயுமே பார்த்துட்டீங்கன்னா உங்களுக்கு நல்லா ஒரு லைன்ஸ் மாதிரி வேணும் அப்படின்னா கூட இந்த மாதிரி லைன் ஷர்ட்ஸ் எல்லாமே உங்களுக்கு அவைலபிளா இருக்குங்க. ஸோ இதுலேயுமே உங்களுக்கு கலர் வைஸும் இருக்கு, சைஸும் இருக்கு. ஸோ இங்க இருக்கிறது எல்லாமே பாருங்க. உங்களுக்கு ப்ரீமியமா இன்னும் பாக்ஸ் கலெக்ஷன்ஸ் வேணும் அப்படின்னா கூட உங்களுக்கு வச்சிருக்காங்க. ஸோ இந்த செக்ஷன் ஃபுல்லுமே பார்த்தீங்கன்னா ஜென்ஸ்க்கான கலெக்ஷன்ஸ் தான். ஸோ இதெல்லாமே பிரிண்டடு, செக்குடு, பிளைனு, அப்புறம் கார்கோஸ் பேண்ட் உங்களுக்கு இருக்கு. ஷர்ட்ல பாப்கார்ன் ஷர்ட்ஸ் இருக்கு, ஸோ பிரிண்டட் ஷர்ட்ஸ் இருக்கு. ஸோ அதே மாதிரி உங்களுக்கு வேஷ்டி ஷர்ட்ஸ் வேணும் அப்படின்னா கூட செட் உங்களுக்கு வச்சிருக்காங்க. ஸோ இது ஃபுல்லுமே பாத்தீங்கன்னா ஜென்ஸ்க்கான செக்ஷன் தனியா உங்களுக்கு கொடுத்துருக்காங்க. ஸோ டேரக்டா விசிட் பண்ணி பாருங்க. ஸோ நம்ம வேலவன் சில்க்ஸ் அண்ட் ரெடிமேட்ஸ்ல நீங்க கலெக்ஷன்ஸ் எல்லாமே பார்த்திருப்பீங்க. எல்லாமே பாத்தீங்கன்னா உங்களுக்கு ஆஃபர் பிரைஸ். நான் சொன்ன மாதிரி அந்த ஆஃபரை மிஸ் பண்ணிடாதீங்க. ஆல்ரெடி நீங்க பாத்தீங்கன்னாலே தெரியும் செம ரஷ்ஷா இருக்கு. 27, 28, 29 இந்த 3 நாள் தான் ஆஃபர். ஸோ உங்களுக்கு நான் திருப்பி சொல்லிடுறேன் அந்த ஆஃபரை. மார்னிங் 7 o'clock shop visit பண்ணி நீங்கள் அந்த கூப்பன் பர்ச்சேஸ் பண்ணிட்டீங்க அப்படின்னா ஒரு ஆளுக்கு ஒரு கூப்பன் கொடுப்பாங்க. ஸோ அதில் வந்து பார்த்துட்டீங்கன்னா நீங்கள் அதே நாளில் நீங்கள் பர்ச்சேஸ் பண்ணிக்கணும். மினிமம் ஒரு 1000 ருபீஸ்க்கு பில்லிங் பண்ணுறீங்க அப்படின்னா அந்த கூப்பனை வச்சு 500 ரூபாய் உங்களுக்கு அப்போவே இன்ஸ்டன்ட்டாக டிஸ்கவுண்ட் கொடுத்துருவாங்க. நீங்கள் ஜஸ்ட் 500 பே பண்ணாலே போதும். ஸோ இந்த ஆஃபரை மிஸ் பண்ணிடாதீங்க. அப்படியே இந்த வீடியோ ஷேர் பண்ணிக்கோங்க. ஸோ இந்த வீடியோ உங்களுக்கு கண்டிப்பாக பிடிச்சிருக்கும். பிடிச்ச மறக்காம லைக் பண்ணுங்க, ஃப்ரெண்ட்ஸ்க்கு ஷேர் பண்ணுங்க. வரைக்கும் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்துல பெல் ஐக்கானையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. அப்படின்னா போடக்கூடிய வீடியோஸ் உங்களுக்கு அடுத்த நோட்டிஃபிகேஷன் வரும். Thanks for வாட்சிங்.